வணக்கம் அனைவருக்கும். அற்புதமான திருக்கார்த்திகை நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக திருவிழா கோலம் கொள்ளக்கூடியதுதான் இந்த தமிழ்நாடு முழுக்கன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, மார்கழி கார்த்திகை அப்படின்னாலே விளக்கு விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு அற்புதமான மாதங்களாக சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த திருக்கார்த்திகை தீபம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஐந்து தீபம் பரணி தீபமாக நம்ம ஏற்றி வழிபாடு செய்வோம். வீட்டில் நம்ம வீட்டில் பூஜை அறையில் அப்புறம் வாசல்லன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீபங்கள் ஏற்றி வைத்து அண்ணாமலையாரை வணங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அதை பரணி நட்சத்திரத்தன்று, மறுநாள் திருக்கார்த்திகை அன்று, அதற்கு மறுநாள் அப்படின்னு சொல்லி மொத்தம் மூணு நாள். இது வந்து நாளை செவ்வாய்க்கிழமை ஏற்றக்கூடிய தீபம்ங்க. ஐந்து விளக்கு இந்த மாதிரி தயார்படுத்தி வீட்டில் பூஜை அறையில் ஏற்றி வச்சுருங்க நாளைக்கு மாலையில். அதுக்கப்புறம் சுவாமி பூஜை அறையிலையும் ஏற்றி வச்சுருங்க. இப்போது இந்த பரணி தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பரணி தீபம் போடுவாங்க, அதுக்கப்புறம் வீட்லேயும் போடுவாங்க. சகல பாவங்களை போக்கும், யமவாதத்திலிருந்து விடுபட முடியும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாளைக்கு இந்த பரணி தீபம் ஏற்ற தவறாதீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் கார்த்திகா, நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.